ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கொடிவேரி டேம் பற்றி தான் பார்க்க போகிறோம். கொடிவேரி டேமை பற்றி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு லென்த் வீடியோ போட்டிருப்போம். இந்த லென்த் வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக மறக்காமல் எல்லோரும் இப்போ பாருங்கள். ஏன்னா இந்த கொடிவேரி டேம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடை காலத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னு சொல்லலாம். அதுவும் பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக போகலாம். குறைஞ்ச பட்ஜெட்டில் நல்லா ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு தண்ணியிலே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு பிளேஸ் தான் பார்த்திங்கன்னா இந்த கொடிவேரி டேம். இந்த கொடிவேரி டேம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தான் பார்த்தீங்கன்னா இந்த கொடிவேரி டேமு. இந்த கொடிவேரி டேமில் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் மாதிரி தண்ணி கொட்டிகிட்டே இருக்கும். நம்ம எங்கன்னா நினச்ச இடத்துல பார்த்தீங்கன்னா குளிக்கலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் டைம்லாம் போனாங்க சீசன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் குளிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நாமளே எவ்வளோ நேரம் குளிக்கிறோன்ற மாதிரி சங்கடப்படுவாங்க. ஆனால் இந்த கொடிவேரி டேமில் பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் மாதிரி தண்ணி ஊற்றிட்டே இருக்கும். நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக கூட இந்த ஃபால்ஸ்லேயே உட்காந்து குளிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பிளேஸு. இந்த கோடை விடுமுறையை பார்த்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்டில் ஒரு ஃபேமிலியாக ட்ரிப்பாக போயிட்டு ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பிளேஸ் தான் இந்த கொடிவேரி டேம். மறக்காமல் நீங்களும் ஃபேமிலியாக போயிட்டு வாங்க.